Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
SSA கல்வி நிதியை உடனடியாக வழங்கு, ஆளுநரை திரும்ப பெறு, அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றம் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய SSA கல்வி நிதியான 573 கோடி ரூபாயை உடனடியாக வழங்க வேண்டும். தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினால்தான் நிதி ஒதுக்கப்படும் என்ற போக்கை ஒன்றிய அரசு கைவிட வேண்டும். மாணவர்களிடம் பிற்போக்கு கருத்துக்களை ஆளுநர் RN Ravi விதைத்து வருவதாகவும், தமிழ்நாட்டின் கல்வி முறைக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் துணைவேந்தர்களாக ஆளுநர் நியமிப்பதாகவும் கூறி அதற்கு கண்டனம் தெரிவித்தும் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் சார்பில் இன்று தமிழ்நாட்டில் முக்கிய நகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்ட குழு சார்பில் ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள BSNL அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 20க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அவர்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். மேலும் ஆளுநரை உடனடியாக திரும்பப் பெற வேண்டுமென வலியுறுத்தினர். தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை தராததால் தமிழ்நாட்டில் தொடக்கப் பள்ளிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், ஆசிரியர்களுக்கு ஊதியம் தர முடியவில்லை எனவும், கல்வி கட்டமைப்புகளை மேம்படுத்த முடிவதில்லை என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.